காவிரி மேலாண்மை வாரியத்தை மத்திய அரசு அமைக்க வேண்டும் என்றால் மத்திய அரசு அலுவலகங்களை முற்றுகையிட்டு தமிழகத்தை கிளர்ச்சி களமாக மாற்ற வேண்டும் என வைகோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வலியுறுத்தி நாகையில் வைகோ பிரச்சார பயணம் மேற்கொண்டார். அப்போது பேசிய வைகோ, காவிரி மேலாண்மை வாரியம் அமைய நியாயமான அறப்போராட்டங்களை நடத்த அனைவரும் தயாராக வேண்டும் என்றார்.
கர்நாடக தேர்தல் என்ன முடிவு வந்தாலும் சரி, மத்திய அரசு நமக்கு மேலாண்மை வாரியம் அமைத்து கொடுக்காது.
மேலும் மத்திய அரசு காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்றால் தமிழகத்தில் உள்ள அனைத்து மத்திய அரசு அலுவலகங்களை முற்றுகையிட்டு தமிழகத்தை கிளர்ச்சி களமாக மாற்ற வேண்டும் என வலியுறுத்தினார்.
அது அட்டார்னி ஜெனரல் நேற்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டிலே சொல்லுகிற போதே மேலாண்மை வாரியம் அமைத்தால் மட்டும் உங்களுக்கு தண்ணீர் வந்து விடுமா என்று. போராட்டம் என்பது கல்லறிவதல்ல, பேருந்துகளை பேருந்துகளை கொளுத்துவதல்ல. போராட்டம் என்பது கடைகளை போய் அடிப்பதல்ல, கடையை மூடுகிறாயா இல்லையா என்று மிரட்டுவதல்ல. இவையெல்லாம் நம் மக்களுக்கே நாம் துன்பம் விளைவிப்பது. மத்திய சர்க்கார் அலுவலகங்களை முற்றுகையிடுவது. இதைத்தான் ஆறு வருடத்துக்கு முன்னால் நான் சொன்னேன். மத்திய அரசு அலுவலகங்களை தமிழகத்திலே முற்றுகையிடுகிறார்கள், தெலுங்கானாவிலே செய்தார்கள். மத்திய அரசுக்கு கொஞ்சம் பயம் வர வேண்டும் என்றால், அவன் அணை கட்டுவதை தடுக்க வேண்டும் என்றால், மேலாண்மை வாரியம் அமைக்கின்ற எண்ணத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் மொத்த தமிழகமும் கிளர்ச்சி களமானது என்ற நிலையை உருவாக்க வேண்டும்.